Thaiveedu, April 2024. தங்கமானவன் பாரதி கட்டுரை எழுதியவர் கிருங்கை சேதுபதி. பாரதியார் புதுவையில் இருந்தபோது குள்ளச்சாமி, கோவிந்தசுவாமி, யாழ்ப்பாணத்து சுவாமி, குவளைக்கண்ணன் ஆகியோருடன் தொடர்பு கொண்டிருந்தார். இவர்கள் பால் அன்பும் பக்தியும் செலுத்திய பாரதி தம் பாரதி 66 என்னும் பாட்டில் இவர்களின் புகழை பாடியிருக்கிறார். இவர்களில் குள்ளச்சாமி எனவும் மாங்கொட்டைச்சாமி எனவும் அழைக்கப்பட்டு வந்த புதுவை துறவியையே தம் குருவாக கொண்டார் என்று குறிப்பிடுவார் எழுத்தாளர் ப. கோதண்டராமன். இவர் செங்கல்பட்டு மாவட்டம் பினாயூரில் ஜூன் 20/6/1896 பிறந்தவர். செங்கை உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வியையும் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டப்படிப்பை சென்னை கிறிஸ்தவ கல்லூரியிலும் பெற்ற இவர் சட்டக்கல்லூரியில் பயின்று BL பட்டமும் பெற்றிருக்கிறார். தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, சமஸ்கிருதம், வங்காளம், பிரெஞ்சு மொழிகள் கற்ற இவர் இதழாளர், இந்திய விடுதலை போராட்ட வீரர், ஸ்ரீ அரவிந்தரின் அன்புக்கு பாத்திரமாகிய சீடர். நிறைவு காலத்தில் புதுவை அரவிந்த ஆசிரமத்தில் பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்து சுமார் 70 ஆண்டுகளில் தன் வாழ்வை நிறைவு செய்து கொண்டவர். மகான் குள்ளச்சாமியையும் மகாகவி பாரதியாரையும் ஒரு சேர சென்னை கூட்டத்தில் காணவும் பாரதியாரின் உரையை செவிமடுக்கவும் செய்தவர். அவர் குள்ளச்சாமியின் தோற்றத்தையும் செயல்களையும் பின்வருமாறு சித்திரப்படுத்துகிறார். குள்ளச்சாமியின் தோற்றமும் செயற்பாடும். குள்ளச்சாமியார் குள்ளமாகவும் சுறுசுறுப்பாகவும் சிறிய தலையுடையவராகவும் திடகாத்திரமாகவும் முழங்காலுக்கு மேல் துண்டை உடுத்தியும் இருந்தார். சுமார் 1910ஆம் ஆண்டில் அவர் புதுவையில் மேற்கு புலிவா ரோடுக்கு அருகேயுள்ள காக்கா அப்பாசாமி கிராமணி சத்திரத்தில் தெருப்பக்கமாக இருந்த ஒரு சிற்றறையில் இருந்து வந்தார். அங்கே பெரும்பாலும் பெண்கள் தங்கள் மனோபீஷ்டங்கள் நிறைவேறுவதன் பொருட்டு அவரை தரிசித்து கும்பிட்டுச் செல்வர். பாரதியார் கூறிய வண்ணம் அவர் தெரு தெருவாகச் சுற்றி அலைவார். அது சமயம் சிறுவர் அவர் மீது கற்களை விட்டெறிவதும் அவரும் தற்காப்பின் பொருட்டு சிறுவர்களை கண்டவுடன் கற்களை எடுத்துக்கொண்டு தயாராக இருப்பதும் உண்டு. அவர் கள்ளுக்கடைகளில் தாராளமாக சென்று கள் உண்பார். ஆனால் போதை ஏற்பட்டதாகவோ யாதேனும் ஒரு விபரீதம் நடந்ததாகவோ எவரும் இதுவரையிலும் கூறியதில்லை. நான் இவ்விவரங்களை அக்காலத்தில் வாழ்ந்த புதுவை பெரியார் சிலரிடமிருந்து கேட்டறிந்தேன் என்று எழுதுகிறார். வ.உ. சிதம்பரனார் போன்ற பாரதி அன்பர் சிலர் அஞ்சத்தகுந்த வகையில் குள்ளச்சாமியின் லாகிரி பயன்பாடு குறித்து எழுதியதற்கு மாறாக குள்ளச்சாமியின் சித்த மனோபாவம் சிறந்திருந்தது என்பதற்கு மேற்சுட்டிய விளக்கம் பொருத்தமானதாக இருக்கும் என நம்புகிறேன். மகாகவி பாரதி புறத்தோற்றத்திற்கு அப்பால் இந்த மகானின் ஆன்மீக ஆளுமையை நன்கு உணர்ந்து கொண்ட பின்னரே தன் குருவாக ஏற்றுக்கொண்டமையை இதுவரையிலிருந்து பெறப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளின் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. மேலும் மகாகவி பாரதியாருக்கு மட்டுமன்றி அவர்தம் நண்பரான ஸ்ரீ அரவிந்தருக்கும் அரிய விளக்கம் ஒன்றினை குள்ளச்சாமி தந்திருக்கிறார். அது குறித்தும் ப. கோதண்டராமன் பின்வருமாறு எழுதுகிறார். அரவிந்தரும் குள்ளச்சாமியும்.
குள்ளச்சாமி சாதாரண பரதேசியை போன்று தெருவில் சுற்றி அலைந்த போதிலும் அவர் ஒரு தெளிந்த ஞானி என்பதில் சிறிதும் ஐயமில்லை. இக்கருத்து கீழ்கண்ட ஒரு நிகழ்ச்சியினாலும் உறுதிப்படுகின்றது. பல வருஷங்களுக்கு முன் ஸ்ரீ அரவிந்தரை சூழ்ந்து இருந்த சீடர் சிலர் குள்ளச்சாமியை பற்றி ஏதோ பரிகாசமாக பேசினர். அதை கேட்ட ஸ்ரீ அரவிந்தர் அவர்களின் அறியாமைக்கு இறங்கி குள்ளச்சாமி ஒரு சாதாரண மானிடர் அல்லர் என்றும், ஒரு சமயம் தன் ஞான மார்க்கத்தில் ஒரு நெருக்கடியான தருணம் ஏற்பட்ட போது குள்ளச்சாமி திடும் என்று தன் மாளிகை முன் தோன்றி ஒரு கோப்பையை கவிழ்த்து பின்னர் அதை நிமிர்த்துவிட்டு குடுகுடுவென சென்று விட்டார் என்றும் அந்த சங்கேதத்தினால் தாம் குறிப்புகள் பெற்றதாகவும் கூறியதாக நம்பத்தகுந்த இடத்திலிருந்து இந்த நூலாசிரியர் கேள்விப்பட்டிருக்கிறார்.
இந்த நூலாசிரியர் என்று தன்னை குறிப்பிட்டுக் கொள்ளும் ப. கோதண்டராமன் இந்த செய்திகளை எழுதிய நூல் புதுவையில் பாரதி, சென்னை பழனியப்பா பிரதர்ஸ் வெளியீடு. இந்த நூலில்தான் சென்னையில் பாரதியாரும் குள்ளச்சாமியும் பங்கேற்ற உரையரங்க நிகழ்ச்சி தொடர்பான செய்திகளையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வ.உ. சிதம்பரனாரின் பதிவினையும் இவரது பதிவினையும் ஒப்பிட்டு நோக்க மேலும் சில தகவல்கள் அறிய கிடைக்கின்றன. புதுவையை விட்டு வெளியேறிய பிறகும் பாரதியார் குள்ளச்சாமியின்பால் கொண்டிருந்த அன்பும் பற்றுறுதியும் குறைந்த பாடில்லை. அதனால் சென்னைக்கு அவரை வரவழைத்திருக்கிறார். புதுவையில் கனகராஜாவுக்கு எழுதிய கடிதத்தில் இடம்பெறும் முகவரியில் தங்கியிருந்த பாரதி குள்ளச்சாமியையும் அங்கே அழைத்து வந்திருக்கிறார். அங்கு அழைத்து சென்று விடுத்ததாக வ.உ.சி பதிவிட்ட செய்தியோடு ப. கோதண்டராமன் பதிவில் காணப்பெறும் தகவல்களையும் இணைத்து பார்க்கிற போது அங்கு சில நாட்கள் இருவரும் தங்கியிருந்ததை அறிய முடிகிறது. பித்தனை போன்ற தோற்றமும் செய்கையும் கொண்ட குள்ளச்சாமியார் துரைசாமி ஐயர் வீட்டில் இருக்கிற போதும் தன் நிலைப்பாட்டினை மாற்றிக்கொள்ளவில்லை என்றே தெரிகிறது. கோகலே மண்டபத்தில் பாரதி நானே கடவுள் என்று உரையாற்றிய நிகழ்வுக்கு தலைமை தாங்கிய போது குள்ளச்சாமியின் உடுப்பில் மட்டுமே சிறிது மாற்றம் தெரிந்திருக்கிறது. மற்றபடி எந்த மாற்றமும் செயற்பாடும் தெரியவில்லை. மகா ஞானாசிரியன் என்றெல்லாம் குள்ளச்சாமியை புகழ்ந்து பாரதியார் கூறினார் என்று ப. கோதண்டராமன் குறிப்பிடுகிற செய்தி அவர் மேலும் சில புகழுரைகளை முன்வைத்திருக்க கூடும் என்று புரிந்து கொள்ள வைக்கிறது. அது குள்ளச்சாமி குறித்து பாரதியார் பாடிய பாடல்களின் அடிநாதமாக இருந்திருக்கலாம். அத்துடன் நான் கடவுள் என்ற உரையின் விளக்கத்திற்கு மேல் விளக்கமாக குள்ளச்சாமியாருடனான அனுபவத்தையும் கூறியிருக்கிறாரா என்பதும் கோதண்டராமன் அவர்களின் குறிப்பிலிருந்து பெற முடியவில்லை. பாரதியாரின் புகழுரைகளை கேட்ட பிறகும் பாரதியின் முழு உரையினை செவிமடுத்த முன்னும் பின்னும் குள்ளச்சாமியார் யாதும் பேசாது மௌனமாகவே வீற்றிருந்தார் என்கிறார் கோதண்டராமன். அந்த மௌனமே பாரதியாரின் உரை விளக்கத்தை முற்றிலும் அங்கீகரிப்பதாக இருந்திருக்கிறது என்று பொருள் விளங்கிக் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது.
பின்னர் குள்ளச்சாமி சிந்தாதிரிப்பேட்டை நாட்டு வைத்தியர் கண்ணப்ப முதலியார் இல்லத்திற்கு சென்று தங்கியிருக்கிறார் என்பது ப. கோதண்டராமன் எழுதியதிலிருந்து அறிய வருகிறது. இவை அனைத்துக்கும் மேலாக பாரதி உரையாற்றிய போது குள்ளச்சாமியின் தோற்றமும் அவர்தம் செயற்பாடும் பாரதி அம்மகான் குறித்து சொல்லி அறிமுகப்படுத்திய தகவலும் நேரில் அந்நிகழ்வில் பங்கேற்ற ப. கோதண்டராமனின் நூலில் பின்வருமாறு பதிவாகியிருக்கின்றன. அதில் நான் என்று குறிப்பிடாமல் தன்னை இந்நூலாசிரியர் என்றே அவர் குறித்திருக்கிறார். இனி ப. கோதண்டராமனின் பதிவு வருமாறு. சென்னையில் குள்ளச்சாமி. பித்தனை போன்று இவ்வண்ணம் வாழ்ந்து வந்த குள்ளச்சாமியாரின் அருமை பெருமைகளை நன்குணர்ந்த பாரதியார் அவர் மீது பேரன்பு செலுத்தி வந்தார். அவர் 1918ஆம் வருடம் டிசம்பர் மாதம் புதுவையை விட்டு சென்னை சேர்ந்து சிறிது காலம் மண்ணடியில் இருந்த ராமசாமி தெருவில் ச. துரைசாமி ஐயர் வீட்டில் தங்கியிருந்த போது குள்ளச்சாமியை சென்னைக்கு அழைத்து வர ஏற்பாடு செய்தார். அவ்வாறே துரைசாமி ஐயர் அவர்களின் வீட்டில் தங்கியிருந்த போதும் கோகலே மண்டபத்தில் பாரதியார் சொற்பொழிவு நடத்திய போதும் இந்நூலாசிரியர், அதாவது ப. கோதண்டராமன் அவரை கண்டிருக்கிறார். அது சமயம் அவர் கண்டதும் கேட்டதும் வருமாறு. தோற்றமும் செயலும். குள்ளச்சாமியார் எப்போதும் குழந்தையைப் போல விறுவிறுப்பாக இருப்பார். வீட்டில் சாதாரணமாக முழங்காலுக்கு மேலே ஒரு துண்டு உடுத்தியிருப்பார். கோகலே மண்டபத்தில் தலைமை வகித்த போது மட்டும் ஒரு வெளுப்பான வேட்டியும் சொக்காயும் தலையில் காவியேறின ஒரு முண்டாசும் கட்டியிருந்தார். அவரை கண்டோர் அவரை பரமசாது என்றே கூறினர். அப்போது சிந்தாதிரிப்பேட்டை நாட்டு வைத்தியராக விளங்கி வந்த கண்ணப்ப முதலியார் குள்ளச்சாமியை தம் வீட்டுக்கு அழைத்துச் சென்று உபச்சாரம் செய்து வந்தார். துரைசாமி ஐயர் வீட்டில் சில நாள்கள் பாரதியுடன் தங்கியிருந்த போது காகிதத்துண்டு, குப்பை, வாழைப்பழத்தோல் முதலியன அங்கிங்குமாக இறைந்திருக்க கண்டால் வீடெங்கும் சுற்றி அவைகளை பொறுக்கி அப்புறப்படுத்துவார். இரவு முழுவதும் உறங்காமல் படுக்கையில் உட்கார்ந்த வண்ணமாக இருப்பார். யாருடனும் சகஜமாக பேச மாட்டார். பேச்சு கொடுத்தாலோ ஒரு சொல்லுக்கும் மற்றொரு சொல்லுக்கும் யாதொரு தொடர்பும் இன்றி பேசுவார். கோகலே மண்டபத்தில் தலைமை வகித்த போது பாரதியார் கூட்டத்தினருக்கு அவரை அறிமுகம் செய்து வைக்கையில் மகா ஞானாசிரியன் என்றெல்லாம் புகழ்ந்து பேசினார். ஆனால் குள்ளச்சாமி தொடக்கத்திலேனும் இறுதியிலேனும் தம் வாயை திறந்து யாதொன்றும் பேசவில்லை. பாரதியார் குள்ளச்சாமியிடம் எவ்வளவு அன்பு வைத்திருந்தாரோ அவ்வளவு அன்பு குள்ளச்சாமிக்கும் பாரதியாரிடம் உண்டு. பல சமயங்களில் குள்ளச்சாமி பாரதி தங்கமானவன் என கூறியிருக்கிறார். அப்போது குள்ளச்சாமிக்கு 55 அல்லது 60 வயது இருக்கும் போல தோன்றியது. ஆனால் அவருக்கு 100 வயதுக்கு மேலாயிற்று என பலர் கூறினர். பாரதியாரும் குள்ளச்சாமி காயகற்பம் செய்துவிட்டான் என்றும் அவர் வாழ்நாட்களை கணக்கிட்டு வயதுரைப்பார் யாருமில்லை என்றும் பாரதி 66 என்னும் பாடலில் கூறியிருக்கிறார். தனது தவ ஆற்றலால் வயது 100 ஆயினும் வாலிபத் தோற்றம் மாறாத அளவிற்கு காயகற்பம் செய்துவிட்டவர் குள்ளச்சாமி என்றால் அவரினும் குறைந்த வயதுடைய பாரதியாரை ஆட்கொண்ட குருசாமியாகிய குள்ளச்சாமி அவருக்கும் அத்தகு தவ வலிமை கிடைக்க உதவி புரிந்திருக்கிறார் என்பதற்கு தங்கமானவன் என்று அவர் கூறிய தொடரே பதிலாக அமைகிறது.
தங்கமானவன் பாரதி. சென்னை நிகழ்வில் மௌனசாமியாகவே இருந்துவிட்ட குள்ளச்சாமி அந்த அரங்கில் பாரதியார் குறித்து யாதொன்றும் குறிப்பிடாவிட்டாலும் பல சமயங்களில் பாரதி தங்கமானவன் என்று கூறியிருப்பதாக கோதண்டராமன் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் யாரிடம் எப்போது என்றெல்லாம் அவர் குறிப்பிடவில்லை. அது செவி வழி செய்தியாக வந்த ஒன்று. நதி மூலம் போல இந்த ரிஷி மூலமும் காண வேண்டியதில்லை. ஆனால் தங்கத்திற்கு தனி விளக்கம் தர வேண்டியிருக்கிறது. தங்கம் மண்ணில் காணப்பெறும் உலோகம் என்றாலும் அதற்கு மகத்தான குணம் உண்டு. அதுபோல தவசீலர்கள் மனிதர்கள்தான் என்றாலும் அவர்களுக்கு தனித்துவமான மாண்பு உண்டு. இரண்டையும் ஒப்பிட்டு சுடச்சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச்சுட நோற்கிற்பவர்க்கு என்பார் திருவள்ளுவர். தங்கமானது நெருப்பில் இட்டு சுடச்சுட கருகாது மேலும் மேலும் சுடர்ந்து ஒளிவிடும். அதுபோல் துன்பம் பல பலவாய் வந்து தன்னை அடினும் சுடினும் வெம்பாது வீழாது தன்னை நிலைநிறுத்தி நிற்பவர்களே தவசீலர்கள். அத்தகு தவசீலராக பாரதி திகழ்ந்தார் என்பதை தன் வாக்காக குருசாமியாகிய குள்ளச்சாமி கூறியிருக்கிறார் என்கிறார் ப. கோதண்டராமன். இதுபோல் மற்றும் ஓர் அன்பர் பாரதியாரை குள்ளச்சாமி வாடாமல்லிகை என்று குறிப்பிட்டிருப்பதையும் நாம் நினைவுகூர கடமைப்பட்டிருக்கிறோம். அதனை அடுத்த இதழில் நாம் காணலாம்.